யார் ஃபஸ்ட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் வண்டி.
எங்க வரைக்கும் ஸ்லைடா? அது சரி.
வித்தவுட் பெடலிங், யார் வித்தவுட் பெடலிங் அப்படியே போகணும்.
சீட்டிங்க சீட்டிங்க.
சரி வா, சரி வா.
ஒரு பெடல் அடிச்சுட்டு அப்புறம் போக கூடாது.
ஆ சரி வா,
இருங்க. மே பிரேக்.
அடி அடி.
One two three start.
ம் வித்தவுட் பெடலிங். பிரேக் யூஸ் பண்ணுங்களா? வருமா வருமா, வரும் வரும் வருமா. Okay done. நீ தான் ஃபஸ்ட், நீ தான் ஃபஸ்ட்டு.
Okay, இப்போ பெடலிங்க. நாமளாம் போலாம்.
ஓ இச்சி, நீ தான் last. You are the loser. Hi சொல்ல.
ஹாய்
ஹாய் நல்லா சொல்லு. ஹாய்
ஹாய் பாய்.
பாய்.
சன்செட் பார்க்கலாம்.
சன்செட்டா போயிடுச்சுடா,
அதுவும்
மலை கீழே போயிடுச்சு. சரி வா பார்ப்போம்.
அப்பா அப்பா மார்னிங் ஒன்.
ம் ம்
அப்பா இங்க நில்ல.
ஆ
நீ ரொம்ப நாளா தேடி இருந்தல அந்த.
வா வா.